அன்பான நேயர்களுக்கு தமிழ் காதலின் அன்பு வணக்கம். கோவிந்தா என்னும் நாமத்தின் விளக்கம். கோவிந்தா கோவிந்தா என்றால் இறந்தவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். கோவிந்தா கோவிந்தா என்றால் கொடுத்தது திரும்ப வராது என்னும் தவறான கருத்தை கொண்டிருக்கின்றனர் பக்தர்கள். கடவுளின் திருநாமத்தில் ஏமாற்றம் எப்படி அடைய முடியும்? கடவுளின் திருநாமத்தை தவறான செயலுக்கு அர்த்தம் வருமாறு சொல்லலாமா? கோவிந்தா என்னும் திருநாமத்தை பற்றி சொல்வதற்கும் கேட்பதற்கும் கால அவகாசம் போதுமா என்ன? அவ்வளவு சிறப்புகள் நிறைந்தது கோவிந்தா என்னும் திருநாமம். காக்கும் கடவுளான ஸ்ரீ வேங்கடமுடையானை பக்தர்கள் கோவிந்தா என்று அழைத்தால் ஓடோடி வந்து அருள் புரிந்து விடுகிறார். கோ என்றால் உலகம், விந்தன் என்றால் காப்பாற்றுபவன். இந்த உலகத்தை காப்பாற்றுபவன் என்று பொருள். பெருமாளுக்கு ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 1000 நாமங்கள் உண்டு. அவற்றிலும் சிறப்புமிக்க நாமங்கள் 12. அவற்றிலும் சிறப்புமிக்க நாமம் கோவிந்தா என்னும் திருநாமம். ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்தில் கோவிந்த நாமத்தை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். கோவிந்தா என்றால் போனால் திரும்ப வராது என்னும் அர்த்தத்தையும் கொண்டது. அதாவது பூ உலகில் மனித பிறவியாய் அவதரித்து அவதிப்படுபவன் இத்திருநாமத்தை இடைவிடாது பற்றி கொண்டால் மீண்டும் இப்பூமியில் பிறப்பெடுக்க மாட்டான் என்பதையே அது குறிக்கிறது. கோவிந்த நாமம் சொல்ல சொல்ல போன உயிர் மீண்டும் திரும்பாது என்பதே இதன் பொருள். அதாவது மறுபிறவி இல்லாத நிலை. கோ என்றால் பசு என்பதை குறிக்கும், அனைவருக்கும் தெரிந்தது. விந்தன் என்றால் காப்பவன், பசுக்களின் தலைவன் என்றும் பொருள் உண்டு. தானத்தில் சிறந்த பசுதானம் செய்த புண்ணியத்தை தருவது கோவிந்தா என்னும் திருநாமம். பக்தர்கள் அபயம் வேண்டி மனமுழுக்க வேங்கடவனை நினைத்து கோவிந்தா என்று முழங்கினால் செய்யும் பணிகளை விடுத்து தேடி வருவான் கோவிந்த பெருமாள். மகாபாரதத்தில் திரௌபதியின் சேலையை துரியோதனன் துகிலுரித்த போது அதை பார்த்து பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், விதுரர், பாண்டவர்கள் தலைகுனிந்தனர். ஒன்றும் செய்ய இயலாமல் அமைதியாக இருந்தார்கள். செய்வதறியாமல் திகைத்தார்கள். ஆனால் திரௌபதி கோவிந்தனை மட்டுமே நம்பினாள். கோவிந்தனின் திருநாமத்தை உச்சரித்தாள். இரு கைகளையும் மேலே எழுப்பி கோவிந்தா கோவிந்தா என்னை காப்பாற்று என்றாள். கோவிந்தனின் திருநாமத்தால் அவளது ஆடையின் அளவும் நீண்டு கொண்டே சென்றது. அவ்வளவு சக்தியை கொண்டது கோவிந்தா என்னும் திருநாமம். வைணவ தலங்கள் எங்கு சென்றாலும் அங்கு கோவிந்தா என்ற குரல் உரக்க முழக்கமிடுவதை கேட்கிறோம். கோவிந்தா கோவிந்தா என்னும் முழக்கம் திருமலையில் ஸ்ரீ வேங்கடமுடையானின் திருத்தலத்தில் மட்டுமல்லாமல் திருமலை முழுக்க எதிரொலிக்கிறது. கேட்கும் நமக்கு அளவில்லா ஆனந்தத்தையும் அமைதியையும் தரும் திருநாமம் கோவிந்தா என்னும் திருநாமம். ஒருவர் இவ்வுலகை வாழ்வை விட்டு செல்லும் இறுதி நேரத்தில் சுற்றியிருப்பவர்கள் Govinda என்று சொல்வார்கள். இப்படி சொல்வது அவருக்கு நாம் செய்யும் ஆத்மார்த்தமான ஆன்மீக உதவி. இறந்தவர்களுக்கு மோட்சத்தை தருவது Govinda என்னும் திருநாமம் மட்டுமே. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.